அன்னை தமிழே அன்னை தமிழே நான்காம் வகுப்பிற்கான முதல் பாடல் அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே என்னை வளர்ப்பவளே என்னில் வளர்பவளே உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன் சொல்லில் விளையாட சொல்லித் தந்தவளே சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே அன்னை தமிழே கலந்தவளே என்னை வளர்ப்பவளே என்னில் வளர்பவளே உன்னை புகழ்வதற்கே உலகில் பீரப்படுத்தேன் சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே என்னை வளர்பவளே என்னில் வளர்பவளே உன்னை புகழ்வதற்கே உலகில் பீரப்படுத்தேன் சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே இந்த பாடலை இயற்றியவர் நான் காமராசன் இந்த பாடலோட பொருளும் தெரிஞ்சுக்கலாமா என் அன்னை ஆகிய தமிழே என் உயிரில் கலந்தவளே என்னை வளர்ப்பதோடு மட்டுமல்லாமல் என் உடன் சேர்ந்து வளர்பவளே உன்னை புகழ்வதற்காகவே இவ்வுலகில் பிறந்துள்ளேன் சொல்லை கொண்டு விளையாடுவதற்கு சொல்லிக் கொடுத்தவளே அதே சொல்லினால் உனது புகழை என்னால் கூற முடியவில்லையே என் அன்னையாகிய தமிழே என் உயிரில் கலந்தவளே என்னை வளர்ப்பதோடு மட்டுமல்லாமல் என்னுடன் சேர்ந்து வளர்பவளே உன்னை புகழ்வதற்காகவே இவ்வுலகில் பிறந்துள்ளேன் சொல்லை கொண்டு விளையாடுவதற்கு சொல்லிக் கொடுத்தவளே அதே சொல்லினால் உனது புகழை என்னால் கூற முடியவில்லையே